ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பான நாமத்தில், இனிமையான நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு கிடைத்த ஒரு வேத பகுதியை நான் வாசிக்கிறேன். ஆபகூக்கின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 17 முதல். அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடிகளில் பழம் உண்டாகாமல் போனாலும், ஒலிவ மரத்தின் பலன் அற்று போனாலும், வயல்கள் தானியத்தை விளைவியாமல் போனாலும், கிடையில் ஆட்டு மந்தைகள் முதல் அற்று போனாலும், தொழுவத்திலே மாடு இல்லாமல் போனாலும், எல்லாமே இல்லை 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 இல்லைங்கிறது தான். ரெண்டு தீர்க்கதரிசிகள் ராஜாக்களின் புத்தகத்தில் இருக்கார்கள். ஒருவன் எலியா, ஒருவன் எலிசா. எலியாவின் காலத்தில் கர்த்தர் அவனை ஒரு விதவையின் இடத்துல அனுப்பினார். அந்த விதவைட்ட போய் உங்ககிட்ட என்ன இருக்கு அப்படின்னு கேட்ட உடனே முதல்ல தண்ணி கேட்டான். தண்ணி கொண்டு வர போகும்போது அப்பத்தை கொண்டு வான்னு கேட்டான். அப்ப அவ சொன்னா, ஐயா என் வீட்டுல அப்பம் சுடுற அளவுக்கு மாவெல்லாம் கிடையாது, நானும் என் பிள்ளையும் சாப்பிட்டு செத்து போகத்தக்கதாக கொஞ்சம் மாவு கொஞ்சம் எண்ணெய் இருக்கு, அவ்வளவுதான், அதெல்லாம் எங்களுக்கே பத்தாது அப்படின்னு அவன் சொன்னான். எலிசாவின் காலத்துல ஒரு விதவை சொன்னாள், எங்க வீட்டுக்காரர் இறந்து போயிட்டாரு, நிறைய கடனை வச்சுட்டு போயிட்டாரு. அவர் கேட்டார், உங்ககிட்ட என்னமா இருக்கு? ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் எண்ணெய் மட்டும் இருக்கு, வேற ஒண்ணுமே இல்லை. ஆண்டவர் உங்ககிட்ட என்ன இல்லைன்னு கேட்கல, ஆண்டவர் உங்ககிட்ட என்ன இருக்குன்னு கேட்கிறார். இங்க என்ன சொல்லுகிறது என்று கேட்டால், எங்களுக்கு இல்லை என்று சொல்லுகிற ஒரு கூட்டத்தார் இருந்தாலும் அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? எல்லாமே எங்களுக்கு விரோதமாக இருந்தாலும் துளிர் இல்லை, பழமில்லை, பலனில்லை, விளைவில்லை, மந்தை இல்லை, ஆடு இல்லை, மாடு இல்லை, எல்லாமே இல்லை. ஆனா நாங்க எப்படி இருப்போம்? நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். ஏன் தெரியுமா? அவர் என்னுடைய பலனாயிருக்கிறார். என் கால்களை மான் கால்களை போலாக்கி உயரமான ஸ்தலத்தில் என்னை நடக்க பண்ணுவார். ஓ பிரைஸ் காட். எல்லாமே everything is against you and you have nothing with you. Do not worry. மாவும் எண்ணெயும் இல்லாத அந்த விதவையா இருந்தாலும் சரி, குடத்துல கொஞ்சம் மட்டுமே எண்ணெய் இருக்கிறதானே இந்த விதவையானாலும் சரி, ஒண்ணுமே இல்லாத விசுவாச மக்களானாலும் சரி, நம்ம எல்லாம் பலப்படுத்தி கால்களை மான் கால்களை போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் ஏறி நடக்க பண்ணுவார். இந்த நாட்களில் நம்முடைய தேவை அதுதான். அது தேவனாய் கர்த்தர் நமக்கு செய்வார்.
பரிசுத்தமுள்ள பிதாவே, கேட்ட வசனங்களின்படி எங்கள் கையில ஒன்றும் இல்லை என்கிற சூழ்நிலை வந்தாலும் எல்லாவற்றையும் தந்து மான் கால்களை போலாக்கி உயர் ஸ்தலங்களில் ஏறி நடக்க பண்ண உம்முடைய கரங்களில் எங்களை ஒப்புவிக்கிறோம். ஆசீர்வதியும். ஜனங்களை சுகமாய் க்ஷேமமாய் பலனாய் கர்த்தருடைய ராஜ்யத்திற்கு ஆயத்தமாய் காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களுக்கு எல்லாவற்றையும் தந்து ஆசீர்வதிப்பாராக. உங்களை மகிழ்ச்சியாய் வைப்பாராக. உயர் ஸ்தலங்களிலே வைப்பாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.